வணக்கம், முனைவர் கி. ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் எட்டு தொகை நூல்களுள் ஒன்றான அகநானூறு என்ற அகநூலிலிருந்து 122வது பாடலை விளக்கத்தோட பார்க்க போகிறோம். நாம் பார்க்கக்கூடிய இந்த பாடல் பரணர் என்ற புலவரால் பாடப்பட்ட பாடல். இந்த பாடல் குறிஞ்சி திணையை சேர்ந்தது. பாடல் எழுந்த சூழல் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ, ஒரு தலைவி தலைவனோட அந்த களவு வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய காதல் வாழ்க்கை வாழ்ந்துட்டு வர்றா. இப்போ அந்த தலைவன் என்ன பண்ணுறான்னா, தலைவியை திருமணம் செஞ்சுக்காம காலத்தை நீட்டிச்சுக்கிட்டே போகிறான். இரவு நேரத்தில் மட்டும் தலைவியை வந்து சந்திக்கிறத வழக்கமாக வச்சுருக்கிறான். அப்போது அந்த தலைவிக்கு எப்படி புரிய வைக்கிறதுன்னு தெரியலை. அப்போது தலைவன் விரைவில் தன்னை திருமணம் பண்ணிக்கிட்டா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தலைவியினுடைய மனநிலை இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் ஒரு நாள் தோழி வந்து தலைவி கிட்ட பேச வர்றா அந்த இரவு நேரத்தில். அப்போது தலைவி தோழிகிட்ட பேச ஆரம்பிக்கிறா. அதே நேரம் தலைவனும் அந்த இடத்துக்கு வந்து சேர்றான். அப்போது அந்த தலைவி தலைவனை பார்த்துக்கிறா. அப்போது தோழிகிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அப்படியே தலைவனுக்கு புரிய வைக்கிற மாதிரியும், தலைவன் அதை கேட்டு விரைவில் தன்னை திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னு அவன் நினைக்கும்படியாகவும் அந்த தலைவி பேச ஆரம்பிக்கிறான். இப்போ தலைவன் வந்து சிறைப்புறமாக இருக்கிறான். சிறைப்புறம் அப்படின்னு என்ன அர்த்தம்னா, அந்த ஒரு பகுதியில் மறைஞ்சு நிற்கிறான் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அப்போ தலைவன் காதில் விழுகணும். அப்போது தோழிக்கு சொல்கிற மாதிரி தலைவனுக்கு புரிய வைக்கக்கூடிய வகையில் அந்த தலைவியானவள் பேசுகிறாள். அப்படியாக அமைந்தது தான் இந்த பாட்டு. அந்த பாட்டு எப்படி தொடங்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா, இரும்பிழி மகார் இவ் அழுங்கல் மூதூர் விளவென்றாயினும் துஞ்சாதாகும் மல்லல் ஆவணம் மறுகுடன் மடியின் வல்லுரை கடுஞ்சொல் அன்னை துஞ்சாள் என்பதாக தொடங்கி மொத்தம் 23 வரிகளில் இந்த பாட்டு, அடிகளில் இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. இப்போது இந்த பாட்டுக்கான விளக்கம் என்னன்னு நாம் பார்க்கலாம். அப்போ அந்த தலைவி என்ன பண்ணுறான்னா, அந்த தலைவன் வரக்கூடிய நேரத்தில், அந்த தலைவன் இரவு நேரத்தில் வர்றப்போ அவனுக்கு என்னென்ன தடைகளெல்லாம் ஏற்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறா பாருங்களேன். இரும்பிழி மகார் இவ் அழுங்கல் மூதூர். அதாவது என்ன சொல்கிறா அப்படின்னா, இந்த இரும்பிழி அப்படிங்கிறது மிகுதியான கல், கல் குடிப்பாங்க இல்லையா, இந்த போதை தரக்கூடிய கல், அப்படிப்பட்ட நல்ல பிழியப்பட்ட கல் அப்படிங்கிற மாதிரி நல்ல மிகுதியான அந்த கல், அந்த கல் வந்து குடிக்கக்கூடிய மாக்கள், அந்த கல்லை அதிக அளவில் குடிக்கக்கூடிய மாக்கள் இருக்கிறதுனால இந்த பழமையான ஊர், இந்த மூதூர்னு போட்டிருக்காங்க இல்லையா, இந்த மூதூர் என்று சொல்லக்கூடிய இந்த பழமையான ஊர் எப்போவுமே ஆரவாரமாக இருக்குமா. எந்நேரம் அங்கே சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். எப்போ அது இரவு நேரத்தில் எப்போவும் அந்த கள் குடித்துக்கிட்டு இருக்கக்கூடியவர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தினால இந்த ஊர் ஆரவாரம் மிக்கதாக, அதாவது சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி விழா இல்லைனாலும், இப்போ விழா காலங்களில் யாருமே ஊருக்குள்ளே இரவு நேரத்தில் தூங்க மாட்டாங்க. ஆனால் விழாவே இல்லைனாலும் இந்த ஊர் மக்கள் அவ்வளோ சீக்கிரம் தூங்க மாட்டாங்க. அப்போது இன்னும் நேரமாகும். அதற்கப்புறம் ஒரு வேளை ஊர் மக்கள்லாம் தூங்கிட்டாங்கனாலும் கூட அந்த வளமான கடை வீதி, அங்கே அந்த ஊருக்குள்ளே இருக்கக்கூடிய கடை வீதிகள், அந்த பிற வீதிகளில் இருக்கக்கூடிய அந்த மக்கள் அவ்வளோ சீக்கிரம் தூங்க மாட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட நேரம் கழித்து அவங்களும் உறங்கிடுவாங்க. இப்போ முதல்ல அந்த கல்லுண்டு கழிக்கக்கூடியவர்கள், அந்த கல் குடிச்சிட்டு இருக்கிற மாக்கள் இருக்கிறதுனால எந்நேரமும் அந்த ஊரில் ஆரவாரம் கேட்டுக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஊர் மக்கள் ரொம்ப நேரம் கழித்து தான் தூங்குவாங்க. விழா இல்லைனாலும் அந்த விழா காலம் மாதிரியே, அந்த விழா காலத்தில் எப்படி தூங்காமல் இருப்பாங்க இரவு நேரத்தில், அதே மாதிரி தூங்க மாட்டாங்க. ஒருவேளை ஊர் மக்களே தூங்கிட்டாலும், அந்த ஊரில் பொதுவாக இருக்கிற மக்கள் தூங்கிட்டாலும் அந்த கடை வீதி, அந்த பிற வீதிகளில் இருக்கக்கூடியவங்க தூங்க மாட்டாங்க. அவங்க ரொம்ப நேரம் ஆகும் அந்த கடையெல்லாம் அடைச்சிட்டு போக. ஒருவேளை அவர்களும் உறங்கினாலும் அந்த கொடிய பேச்சுடைய அன்னை, ஏன்னா அம்மா திட்டிக்கிட்டே இருப்பா இல்லையா தலைவியை, அங்கே போக வேண்டாம் இங்கே போக வேண்டான்னு. அதனால் ஏன்னா தலைவி அந்த அந்த காதல் என்று சொல்ல கூடிய அந்த நிலையில் இருக்கக்கூடிய நேரத்தில் தலைவியை தாய் வெளியில் போக அனுமதிக்க மாட்டாள். அதனால் அன்னையை கொடிய பேச்சு பேசக்கூடியவள், எந்நேரம் திட்டிக்கிட்டே இருப்பாள். அப்படிப்பட்ட அன்னை உறங்க மாட்டாள். அவள் என்ன பண்ணுவான்னா கூற்றுவனை போல அந்த யமனை மாதிரி பிடிச்சிக்குவா, பிடித்து கொள்வாள். யமன் பிடிச்ச விடமாட்டான்ல, அப்படிப்பட்ட அந்த காவலில் தான் தலைவி இருக்கிறா. அதை சொல்கிற தலைவி, அன்னையை பிடிச்சு வச்சக்கூடிய அந்த யமனை போல இருக்கக்கூடிய அன்னை அவளும் ஒரு கட்டத்தில் தூங்கிடுவா. அப்படி அன்னை தூங்கிட்டாலும் தலைவனால் வந்து தன்னை சந்திக்க முடியுமானா முடியாது. ஏன் அப்படின்னா உறங்காத கண்களை உடைய ஊர்காவலர்கள், அந்த ஊருக்குள்ள காவல் காக்கிறாங்க இல்லையா, அந்த காவலர்கள் அந்த இரவு நேரத்தில் அப்படியே அந்த ஊருக்குள்ளே சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. அப்போது தலைவன் வர முடியாது. ஒருவேளை கையில் அந்த விளங்கக்கூடிய வேல் வைத்திருக்கக்கூடிய அந்த இளைஞர்கள் தூங்கினாலும் அந்த கூர்மையான பல்லு, வலப்புறமாக சுழிந்த வாள் உடைய அந்த நாய் குறைச்சிக்கிட்டே நிற்கும். அதனுடைய இந்த ஒளி மிகுந்த அந்த வாய் வந்து ஒழிச்சுக்கிட்டே இருக்கும். ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் அந்த நாயும் தூங்கிரும். நாய் தூங்கிட்டாலும் அப்பளவாவது தலைவன் வர முடியுமானா முடியாது. ஏன் தெரியுமா? பகல் நேரத்தை போலவே அந்த நில ஒளியை கக்கி கொண்டு, அந்த நிலாவானது அந்த ஒளியை வீசிக்கொண்டு அப்படியே பகல் நேரம் மாதிரி இருக்கும். அப்போ அதனால பட்டப்பகல் மாதிரி வெளிச்சமாக இருக்குமா அந்த நிலா வந்ததுனால அந்த இரவு நேரத்தில். ஒருவேளை அந்த நிலாவும் அந்த மேற்கு பகுதியில் போய் அந்த மலைப்பகுதியில் அடைந்து இருட்டு வந்துருச்சுனாலும் கூட இந்த வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய எலிகள் திரிஞ்சிட்டு இருக்கும் இல்லையா, அந்த எலிகளை சாப்பிடக்கூடிய அந்த அந்த கூகைன்னு சொல்லுவாங்க, ஆந்தை மாதிரியே கூகை அப்படிங்கிறது இரவு நேரத்தில் தெரியக்கூடிய ஒரு பறவை. அது என்ன பண்ணும் தெரியுமா? இந்த வீட்டு பக்கம் தெரிஞ்சிட்டு கூடிய எலிகளை பிடிக்கிறதுக்காக அது ஒலி எழுப்பிக்கிட்டே வரும். எந்த நேரம் தெரியுமா? இந்த பேய்களெல்லாம் சத்தம் பேய்கள்லாம் நடக்கும் இல்லையா, அந்த மாதிரி நடுஜாமத்தில் வரும். அந்த நேரத்தில் அந்த கூகை வந்து அந்த வீட்டுகளில் இருக்கக்கூடிய எலிகளை பிடிக்கிறதுக்கு அது ஒலி எழுப்பிட்டு இருக்கும். ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் அதுவும் போய் மரப்புந்தில் தூங்கிரும். அதுக்கப்புறம் விடிஞ்சே போயிடும். வீட்டில் இருக்கக்கூடிய அந்த கோழி சேவல் அது என்ன பண்ணுமா? ஒலி எழுப்பும். இப்போ என்ன ஆகிப்போச்சு? அந்த இரவு நேரத்துலேருந்து தலைவன் முயற்சி பண்ணாலும் இப்போ பொழுதே விடிஞ்சு போச்சு. இது எல்லாம் உறங்கின ஒரு காலை ஒரு நாளும் என்னிடத்துல பிரிந்து நில்லாத நெஞ்ச தலைவர் வரமாட்டான். அப்போது தலைவன் வராத சூழல் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்தை சொல்கிறா. பருக்கை கற்கள் பெய்துள்ள சதங்கைகள் ஒலிக்க, அந்த அந்த குதிரையினுடைய ஒலியை சொல்கிறாங்க. அந்த குதிரையில் ஆதி அப்படிங்கிற கதி, ஆதிங்கிற அந்த ஒரு ஓசையோட நல்ல குதிரைகளை வைத்திருக்கக்கூடியவன் யாருன்னா தித்தன். அந்த தித்தன் குதிரையில் வருவான். ஒரு அந்த குதிரையிலேயே அம்பரா துணி வச்சுக்கிட்டு எதிரிகளை எல்லாம் தாக்கக்கூடியவன் அந்த தித்தன் என்று சொல்லக்கூடிய ஒரு அரசன். அவனுடைய நாட்டில் தான் இந்த தலைவி இருக்கிறா. அந்த நாடு உறையூர். அந்த உறையூர் எப்பவுமே காவலுடையதாக இருக்கும். அந்த ஊருக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா மதில் சூழ்ந்த அந்த ஊருக்கு வெளியில் கல் போட்டிருப்பாங்க, எதிரிகள் எல்லாம் வரக்கூடாது அப்படின்னு. இந்த மாதிரி நிறைய அந்த களவு வாழ்க்கைக்கு இடையூறுகள் இருக்கிறது. அதனால் தலைவன் எப்படி இரவு நேரத்தில் வந்து என்னை சந்திக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அப்போ இரவு நேரத்துலையும் தலைவன் வர முடியாது அப்படிங்கிறத புரிய வச்சு விரைவில் தன்னை வந்து அந்த தலைவன் வந்து திருமணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத அவனுக்கு புரிய வைக்கிறான். இதை சுருக்கமாக சொல்கிறேன் பாருங்களேன். தோழி, தலைவன் இரவில் வந்து நம்மை காண எத்தனையோ தடைகள் உள்ளன. நம் ஊரில் இரைச்சல் மிகுந்த கள்ளுக்கடைகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. விழா இல்லாட்டாலும் இங்கே மக்கள் யாரும் தூங்க மாட்டாங்க. கடை தெருவுலையும் பிற தெருக்கள்லையும் ஒளி அடங்கினாலும் நம்முடைய தாய் உறங்க மாட்டா. ஒருவேளை அவள் தூங்கிட்டாலும் காவலர்கள் கண் மூடாமல் ஊருக்குள்ளே சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஒருவேளை அவங்க தூங்கிட்டாலும் நாய்கள் குரைச்சிக்கிட்டே இருக்கும். அந்த நாய்கள் குரைக்கக்கூடிய அந்த ஒளி அடங்கினாலும் ஒளி வீசக்கூடிய முழு நிலா வானத்தில் வரும். அந்த அந்த நிலாவும் மறைஞ்சிட்டாலும் வீட்டிலேயே பிடிச்சு சாப்பிடக்கூடிய அந்த கூகை நடுச்சாமத்தில் கடுங்குரல் எடுத்து அது ஒழிச்சுக்கிட்டே இருக்கும். ஒருவேளை அந்த பேய் தெரியக்கூடிய அந்த நேரத்தில் ஒருவேளை அந்த கூகை தூங்கிட்டாலும் விடியற் காலையில் அந்த சேவல் கோழி கூவும். இத்தகைய துன்பத்தில் அவர் வரமாட்டார். அதனால் நம்முடைய கள ஒழுக்கம் பல தலைகளை உடையதாக இருக்கிறது. அந்த பரல்மணி இரட்ட மணிகள் கோத்த அந்த ஆதி அப்படிங்கிற கதியில் குதிரைகளுடைய தித்தனுடைய மதில் சூழ்ந்த இந்த உறையூரில் இருக்கக்கூடிய அந்த காவல் காட்டை கடந்து யாருமே வர முடியாது. அதனால் அது மாதிரி நம்முடைய வீட்டையும் தலைவன் அடைய முடியாதுன்னு சொல்லி அந்த தலைவி சொல்கிறாள். நன்றி.